பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநரும் ஆகிய மறைந்த திரு இல கணேசன் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தும் கூட்டம் சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். திமுக சார்பில் அமைச்சர் மா சுப்பிரமணியன், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் திரு டி ஜெயக்குமார், புதிய நீதி கட்சி தலைவர் திரு ஏ சி சண்முகம், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் திரு வழக்கறிஞர் ஆனந்த் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அவர்களின் புகழஞ்சலி நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து அரசியல் இயக்கங்களின் தலைவர்களையும் வணங்கி, இந்த நிகழ்ச்சிக்கு பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய புகழஞ்சலி உரையை வாசிக்க சொல்லி என்னை அனுப்பி வைத்தார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய ஐயா இல கணேசன் அவர்கள் மூத்த அரசியல் தலைவராகவும் பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர் பெருந்தகையாகவும் இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டவர். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மற்றும் தேசிய அளவிலான பொறுப்புகளை வகித்த நேரத்தில் மிக சிறப்பான தலைமை பண்பிற்குரிய ஆளுமை திறனோடு உழைத்தவர். எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாள் விழாவுக்கும் முதலமைச்சரை நேரடியாக தியாகராய நகரில் இருக்கிற அவருடைய இல்லத்திற்கு சென்று அவரை வாழ்த்தியது என்பது பல ஆண்டுகள் நடைபெற்றது. அதில் பல ஆண்டுகளில் நானும் உடன் சென்றிருந்திருக்கிறேன். அண்மையில் அவருடைய எண்பதாவது பிறந்த நாளின் போதும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த நேரத்தில் அவருடைய இல்லத்தார் நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்களை வீட்டுக்கு சென்று முதலமைச்சர் சார்பாக வாழ்த்தியதை அனைவரும் அறிவர். அந்த வகையில் பெருமதிப்பிற்குரிய ஐயா இலகணேசன் அவர்கள் மாற்று கரு கட்சியினரிடையேயும் மாறுபட்ட கொள்கைகள் கொண்டவர்களிடத்திலேயும் கூட மிக சிறப்பாக பழகக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அவருடைய படம் இன்றைக்கு மற்றவர்களுக்கு பாடமாக பல்வேறு விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த தேசம் கொடுத்த நன்கொடையை தேச தவ புதல்வன் ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியமில்லை, வாழ்கின்ற காலத்தில் எப்படி வாழ்ந்தான் என்பது முக்கியதற்கு அதற்கு சாட்சியாக வாழ்ந்து மறைந்த மாபெரும் தலைவர்களில் இந்த தேசம் நமக்கு கொடுத்தது, இப்பொழுது நம்மிடமிருந்து எடுத்துக்கொண்டது மாண்புமிகு மேதகு ஆளுநர் எல்ஜி அவர்கள் என்று சொன்னால், இங்கு பேசிய ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசியது பேசியது என்று நினைத்து பார்த்தால், ஒரு மனிதனுக்கு அழிவில்லாத செல்வம் வாழ்நாள் உள்ளவரையிலும் என்று சொன்னால் அது கல்வி செல்வம் ஒன்றுதான். ஆனால் வாழ்ந்து மறைந்த பிறகு அவன் தேடி வைத்த செல்வம் எல்லாம் புகழ் என்கின்ற செல்வம்தான். இந்த உலகில் அழியாதது ஒன்று என்று சொன்னால் அந்த புகழ். அந்த புகழை தன்னகரத்தில் இன்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர்களில் ஒருவராக நமது மேதகு ஆளுநராக இருந்த எல்ஜி அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் தேசப்பற்றிற்கு சுதந்திர தினத்தன்றே அவர் மறைந்து விட்டார் என்று சொல்லி டாக்டர் தமிழிசை அவர்கள் பேசினார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று மறைந்த மறுநாள் என்று சொன்னார்கள். ஆனால் சுதந்திர தினத்தன்று காலையில் கமலாலயத்தில் கொடியேற்றி வைத்து நானும் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களும் நேரடியாக எல்ஜி அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய அந்நியாரை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது நான் என்ன சொன்னேன், நான் இன்னொரு முறை அப்போலோ மருத்துவமனைக்கு போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவரிடம் சொல்லிவிட்டு சென்றேன். நான் பார்க்கும்போது சரியாக இரண்டு மணி இருக்கும். அநேகமாக நான் தான் அவரை பார்த்த கடைசி மனிதராக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வரிசையில், தலைவர்கள் வரிசையில் அவர் நான் தான் கடைசியாக நான் பார்த்த, அவர் பார்த்த தலைவர் நான், மாபெரும் தலைவர். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து சங்கத்திலே இருந்து தஞ்சாவூரிலே பணியாற்றி ராஜபாளையம், திருநெல்வேலி, அவர் போகாத குக்கிராமங்களே இல்லை. அந்த அளவுக்கு இந்த கட்சியை தூக்கி நிறுத்திய ஒரு மாபெரும் தலைவர்கள் இன்று நம்மிடம் இல்லை என்று சொன்னாலும், அவருடைய ஆசையோடு நாம் இன்னும் பல பணிகளை இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மண்ணிற்கும் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்வதோடு, கருணாகர நாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல, நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு செல்வதற்கு முன்னாலே நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அவர் இல்லத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். மறுநாள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய விஷயமாக மறு அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் அவருடைய சார்பாக அந்த ரீயத்தை வைப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக மறுமுறையும் வந்து சென்றார்கள்.
நமது மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இரவும் மறுநாளும் இரு கூடவே இருந்து எல்லா விஷயங்களுக்கும் ஒத்துழைப்பாக கொடுத்து சென்றார்கள். அவ்வளவு பெரிய ஒரு நல்ல உதவியை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு பெரிய உள்ளத்திற்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில் அடிமட்டத்திலிருந்து உயர்ந்து நாகாலாந்து, மேற்கு வங்காளம் போன்ற பல்வேறு மாநில ஆளுநராக பொறுப்பேற்ற மாபெரும் தலைவர் அவர். அது மட்டுமல்ல, ஒரு முறை கமலாலயத்தில் வந்து பேசும்போது, ஆளுநர் முன்பாக முன்பாக பேசும்போது அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் எனக்கு நினைவிற்கு இருக்கிறது. உனக்கு எந்த பொருள் வேண்டுமானாலும் போய் கேள், கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு போய் கேள். அந்த பொருள் அவர் தரவில்லை என்று சொன்னால் கொடுத்தா வைத்திருக்கிறோம் என்று சொல்லி திரும்பி வந்துவிடும். கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று தைரியமாக போய் கேள், அவர் தரவில்லை என்று சொன்னால் கொடுத்தா வைத்திருக்கிறோம் என்று திரும்பி வந்துவிடு, கோபப்படாதே என்று சொன்ன ஒரு நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர். நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். தமிழுக்கு மனம் பூட்டியவர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அவர் எழுதிய கவிதைகளும் அவர் எழுதிய பேச்சுக்களும் அனைத்தும் நிச்சயமாக அது உரைநடை பகுதியாக புத்தகமாக நிச்சயமாக அச்சிடப்பட்டு நாங்கள் வெளியிடுவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அழைப்பினை ஏற்று கட்சித் தலைவர்கள் வந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்புக்குரிய அண்ணன் நமது ஜெயக்குமார் அவர்கள், திருமதி வளமதி அவர்கள், கமலக்கண்ணன் அவர்கள், ஆதி ராஜாராம் அவர்கள், மீனவர் அன்பன் அன்பழகன் அவர்கள், நமது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள், டாக்டர் தமிழிசை அவர்கள், விடியல் சேகர் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள், எங்களது என்றும் எங்களுடைய தம்பியாக என்றைக்கும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள், நமது சத்யா அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய அண்ணன் ராமன் அவர்கள் மற்றும் அண்ணன் கார்வேந்தன் அவர்கள், முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன் அவர்கள், எங்களது அன்புக்குரிய அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள், பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மற்றும் ஆனந்தன் அவர்கள், அண்ணன் நா பாலகங்கா அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், இந்த நிகழ்வுக்கு அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் செய்த கரு நாகராஜன் அவர்கள், அவர்களோடு தோளோடு தோள் நின்று உழைத்த கராத்தே தியாகராஜன் அவர்கள், இன்னும் அண்ணன் அமைப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் கேசவ விநாயகன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அண்ணன் ஜே ஏசி சண்முக அண்ணன் அவர்கள், அவர்களை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்கள், நமது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அண்ணன் வீரபாண்டியன் அவர்கள், அவர்கள் பேசும்போது அழகாக பேசினார்கள். உங்களுடைய கொள்கை வேறு, எங்களுடைய கொள்கை வேறு, இருந்தாலும் ஒரு மனிதனாக உங்களை நாங்கள் நேசித்து இங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு விதத்தில் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இந்த தேசத்திற்காக, இந்த தேசத்தில் மட்டும்தான் நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து பேச முடியும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் ஒத்துக்கொண்டார்கள். கொள்கைகள் வேறு இருந்தாலும் கூட அந்த வீரபாண்டியன் அவர்களுக்கு எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வில் விட்டு போயிருந்தாலும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவாக பேச இருக்கின்ற நமது அன்புக்குரிய அண்ணாச்சி ஆர் எஸ் எஸ் செந்தில் அவர்கள், அகில வித்யா பாரதியுடைய சங்க பிரச்சார பிரமுக அவர்கள், அவர்கள் நிறைவாக பேசியிருக்கிறார்கள். டால்பின் ஸ்ரீதர் அவர்கள், அண்ணன் மாண்புமிகு மறைந்த நமது ஆளுநருடைய குடும்பத்தார் அவர்கள், அவரோடு நெருங்கிய பழையவர்கள், கரிகாலன் அவர்கள், வினோஜ் அவர்கள், கருப்பு முருகானந்தம்.
பல்வேறு அமைப்புகளிலிருந்தும் கட்சிகளிலிருந்தும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், சகோதர சகோதரிகள் மற்றும் கணேசன்ஜியுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம புகழஞ்சலியாக அவருடைய பல விஷயங்களை பல பேர் இங்க அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். நான் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. இந்த புகழஞ்சலியின் வாயிலாக நாம் செய்ய வேண்டிய கடமைகளாக சில விஷயங்களை நான் கருதுவது, அவர் வாழ்வில் நமக்கு காட்டி கொடுத்த கற்றுக் கொடுத்த விஷயங்களை நாம் செய்வதை பற்றிய சில கருத்துக்கள் உங்கள் முன் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். முதல் விஷயம், கடைசியில் என்ன பேச சொல்லியிருக்காங்க. அடிப்படையில அவர் ஒரு ஸ்வயம் சேவக். சங்கத்துல சின்ன வயசுல இருந்து வந்து பழகி இறுதி மூச்சு வரை ஸ்வயம் சேவக்காகவே வாழ்ந்தவர். இது நாம படிக்க வேண்டிய விஷயம். ஒரு கொள்கையை ஏற்றெடுத்து கொண்டார். அந்த கொள்கையிலிருந்து ஒரு அணுவும் மாறாமல் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்ததை நாம கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது, ஒரு கட்டுப்பாடான சுயம் சேவக். எப்படி சங்கம் சொல்ற வேலையை செய்யறதுக்கு தயாரா இருந்தாரு. நீங்க பாஜகவுக்கு போகணும்னு சொன்னப்ப போனாரு. அப்ப வந்து சூழ்நிலை நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி சௌகரியமான சூழ்நிலை, அனுகூலமான சூழ்நிலை கிடையாது. அந்த கடுமையான சூழ்நிலையிலும் சங்கம் கொடுத்த வேலையை திறம்பட செய்வது என்ற ஒரே விஷயத்தை செய்தவர் அவர். அதனால நாம வந்து இந்த எந்த கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு உதாரணம், நாம கடுமையா வேலை செய்யணும்ன்றது. மூன்றாவது ஒரு விஷயம், பல சமயத்துல அவருக்கு பதவிகள் இல்லாமலும் இருந்திருக்கிறார். ஆனா பதவி இல்லாம இருந்ததுனால கட்சியிலிருந்து விலகி போனதே கிடையாது. கட்சி சொல்ற வேலையை செய்து கொண்டே இருந்தவர். அதனால்தான் அவருக்கு அதற்கு பிறகு ராஜ்யசபா வந்தது, ஆளுநரும் வந்தது. அப்ப நாம் இதுல இருந்து என்ன படிக்கணும் அவர்கிட்ட? எந்த நேரத்திலும் அமைப்பினுடைய வேலை, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்பதை புரிந்து கொண்டால் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றுவோமானால் நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல உன்னதம் வரும். இன்னொரு விஷயம் அவரை நீங்க பல பேர் சொன்னீங்க, ஆனாலும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். எந்த அளவிற்கு என்று சொன்னால், எமர்ஜென்சி உதாரணம் பல பேர் குறிப்பிடும் போது சொன்னாங்க. அவர் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய அங்கத்தினராகவே மாறி விடுவார். எல்லா குடும்பத்திலும் பழகும் போது அந்த குடும்பத்தோட அங்கத்தினர் ஆயிடுவார். எமர்ஜென்சில போலீஸ்காரங்க தேடி அவர் வீட்டுக்கு போய் ஒரு வீட்டுல கேட்கறாங்க, ஒரு வீட்டுல இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க வீட்டுல யார் இருக்காங்கன்னு சொன்னா எங்க மாமா வந்திருக்காருன்னு அந்த குழந்தை சொல்லுது. எந்த அளவுக்கு ஒவ்வொரு குடும்பத்திடமும் அன்போடு நட்போடு பழகி இருக்கிறார் என்பது நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லோரிடமும் குடும்ப உறவுகளோடு நட்போடு பழகுவதற்கு நம்ம பழகணும்ன்றது அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய இன்னொரு விஷயம். நிறைய விஷயம் சொன்னாங்க. தமிழ்நாட்டுல இந்த ஆர்எஸ்எஸ்ல பொறுத்தவரை நீங்க எல்லாம் சமஸ்கிருதம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இலகணேசன்ஜி பற்ற பத்தி நிறைய பேர் சொல்லும் போது சொன்னீங்க, ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டுல தமிழ் தான் பேசுவோம், கட்டளைகள் மட்டும்தான் நாடு முழுக்க ஒரே கட்டளை, ஆங்கில சமஸ்கிருதம் அவ்வளவுதான், மற்றபடி தமிழ்ல தான் இங்க எல்லாம் பேசுவோம். யாருமே செய்யாத ஒரு விஷயம் இலகணேசன்ஜி தமிழ்நாட்டுல ஆர்எஸ்எஸ் செய்ய வச்சிருக்காரு. தினசரி காலையில பாரத மாதா திருப்புகழ் வச்சு நாங்க பாடுறோம், வேற யார் பாடுறாங்கன்னு உறுதி சொல்லிட்டாங்க உங்களுக்கு. தினசரி ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய எல்லா அலுவலகங்களிலும் முக்கியமான இடங்களிலும் பாரத மாதாவுடைய திருப்புகழ் எழுச்சி பாடுகிறோம். தமிழ்ல இருக்க பாரதியார் எழுதுனது. இதை கற்றுக் கொடுத்து எல்லோரையும் பாட வைத்தவர் இல கணேசன்ஜி. அப்படி தமிழ் அப்படின்ற விஷயத்துல ஸ்வயம் சேவகர்களையும் உருவாக்கி செஞ்சது அவர்தான். உதவி செய்வதிலையும் அவரை போல பல பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா மிக உயர்ந்த இடத்துல இருந்திருக்கிறார். உதவி தேவை என்று தெரிந்தாலே போய் செஞ்சிருவார், என்ன வேணும்னு கேட்கணும் அவசியமே இல்லை. அப்படி ஏகப்பட்ட உதாரணங்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த சுபாவத்தை நாம் வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பதவி வந்த பிறகு பணிவு வர வேண்டும்னு சொல்லுவாங்க. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும். நான் நாகாலாந்து என்னுடைய அனுபவத்துல அங்க போயிருந்தப்போ அரசாங்க அதிகாராக அதிகாரிகளாக இருக்கலாம், அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் மற்றவர்களாக இருக்கலாம், ஒரு சாதாரண குடிமகனாக இருக்கலாம், நாகாலாந்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இவரை பற்றி மிக பெருமையாக சொன்னார்கள். எளிமையானவர், பண்பாக பழகுகிறார், ஒரு ஆளுநர் என்ற ஒரு சிறிய விஷயம் கூட நாங்க அவர்கிட்ட பார்க்க முடியலன்னு சொன்னாங்க. இந்த பணிவு நம்ம எல்லார்கிட்டையும் எப்பவுமே இருந்தா வாழ்க்கையில என்றைக்குமே எல்லோரிடமும் இந்த பேர் வாங்குவோம். அதை நாம ஞாபகம் வச்சுக்கணுன்ற ஒரு தகவல்கள் இந்த நேரத்துல சொல்றேன் நான்.
ஹலோ, எங்கே இருக்க? இது திருத்தாய் மண்வண்டி கிடைக்கிறியா?
சமுதாய சமுதாயத்துல சங்கத்துல சுயம் சேவர்கள் அத்தனை பேருக்கும், என் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கிட்ட எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட ஒரு உணர்வை தட்டி எழுப்புறதுல மிக அற்புதமான பாடல்கள் எழுதினவர்.
திருத்தாய் இல்லை, நீ இங்கே டெஸ்டினேஷன் இருக்கிற ரெகுலர் லோடு ஃபோன் அடிச்சிட்டேன்.
குறிப்பிட்டாங்க ஒன்று ரெண்டு பேர். ஒரு பாட்டு, இளைஞர்களே சங்கப்பணி வளர்க்க வருவீர், இறை பணியே இந்த பணி என்று உணர்வீர்னு பாடினார்.
திருத்தாய்.
அதோட மெட்டு வந்து தமிழகத்தின் தர்காக்களை பார்க்க வருவீன்ற மெட்டுல பாடுவார்.
ம் ம்
மெட்டு எதுன்றது முக்கியம் இல்ல, அதை கூட எடுத்து அதை நல்லபடியா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பண்பு அவருக்கு இருந்தது.
சரி சரி.
இன்னொரு பாட்டு, இந்த சங்கத்தை ஆரம்பிச்ச பூஜனை டாக்டர்ஜியை பத்தி சொல்லும் பொழுது ஒரே சிந்தனை, அந்த கேசவன் கனவினை நனவாயாக்கணும்னு. அதுல ஒரு கருத்தை சொல்றாரு. எல்லாரிடமும் அந்த மனசுல அந்த கருத்து வரணும், அதை செயல்படுத்தணும்ன்றதுக்காக என்ன சொல்றாரு? ஏழ்மை ஒழியனும், நோய்கள் நீங்கணும், அனைவரும் கற்றவர் ஆகணும், ஆலயம் பொலிவுடன் திகழ வைக்கணும், வேலை இல்லாமை மாறணும். அதே சிந்தனை, ஒரே சிந்தனை, அதற்காக வேலை செய்வோம் என்று வேலை செய்ய வச்சார் எல்லாரையும். அதற்காகவே அவரும் வேலை செய்தார். அதனால நாம இப்ப என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த பண்புகளை எல்லாம் நமதாக்கி கொண்டு வாழும் பொழுது உண்மையான புகழஞ்சலி, உண்மையான நினைவஞ்சலி, அவருடைய கருத்து எந்த விஷயத்திற்காக வாழ்நாள் முழுது வாழ்ந்தாரோ அப்படி வாழக்கூடியவர்களாக அவர் ஆசைப்பட்ட அந்த பாரதம் உலகின் குருவாக கூடிய அந்த காட்சியை நாம சீக்கிரமா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இந்த சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு இந்த உறுதி இங்கிருந்து எடுத்துட்டு நம்ம போகணுன்ற ஒரு வேண்டுகோள் உங்கள் முன்னால் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.